சம்மர் வந்துடுச்சு இல்லையா? இன்னைக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி தோசையெல்லாம் உள்ளே இறங்காது. இந்த கம்பங்கூழ் செஞ்சு வச்சுட்டா ஈஸியாக வேலையும் முடியும், சம்மருக்கு சூட்டபுளாகவும் இருக்கும். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் அளவுக்கு கம்பு எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணி ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு மிக்சர் ஜாரில் போட்டு ரிவர்ஸில் ஒரு 2-3 பல்ஸ் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. கம்பு வந்துட்டு ஃபுல்லாக மாவாகவும் ஆகக்கூடாது, ஃபுல்லாக உடையாமையும் இருக்கக்கூடாது, ஹாஃப் உடஞ்ச மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு கப் கம்புக்கு 3 கப் தண்ணி விட்டு குக்கரில் அதையும் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுருங்க. 3 கப் தண்ணி ஊற்றுனீங்க இல்லையா, அது இப்போ 1.5 கப் அளவுக்கு நல்லா சுண்டி வரணும். அதுக்கப்புறம் விசில் போட்டு ஒரு 3 விசில் 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணி நல்லா விசிலெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் கொல கொலன்னு தான் இருக்கும். பட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட்டில் விட்டீங்க அப்படின்னா கெட்டி ஆயிரும். அதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சி தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா 2 டேஸ்க்கு கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் டே பழைய சாதம் இருந்துச்சுன்னா இந்த கம்பு உருண்டை 2 போட்டு பழைய சாதம் நல்லா கெட்டி தயிர்லாம் போட்டு கரைச்சி அதுக்கேற்ற சைட் டிஷ்ஷாக சின்ன வெங்காயம், ஊறுகாய், வத்தல் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.